அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வரி வினாக்கள்லேருந்து முக்கியமான ஒரு நூறு வினாக்கள் பார்க்க போகிறோம். இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். நீல புத்தகம் வந்து பிரிட்டன். நீல புத்தகம் பிரிட்டன். அடுத்தது பச்சை புத்தகம் வந்து இத்தாலி, ஈரான். நீல புத்தகம் பிரிட்டன், பச்சை புத்தகம் வந்து இத்தாலி, ஈரான். அடுத்தது மஞ்சள் புத்தகம் பிரான்ஸ். மஞ்சள் புத்தகம் பிரான்ஸ். அடுத்தது ஆரஞ்சு புத்தகம் வந்து நெதர்லாந்து. ஆரஞ்சு புத்தகம் நெதர்லாந்து. அடுத்தது வெள்ளை புத்தகம் வந்து ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. வெள்ளை புத்தகம் வந்து ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. அடுத்த வினா, வெள்ளை அறிக்கை வந்து இந்தியா. நல்லா பார்த்துங்க, வெள்ளை புத்தகம்னா ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. வெள்ளை அறிக்கைனா இந்தியா. அடுத்த வினா, தமிழ் சோலை யாருன்னா திருவிக்க. தமிழ் சோலை திருவிக்க. அடுத்தது இலக்கிய வேந்தர் யாருன்னா கால்டுவெல். இலக்கிய வேந்தர் கால்டுவெல். அடுத்த வினா, தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை யாருன்னா ஆறுமுக நாவலர். தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை வந்து ஆறுமுக நாவலர். அடுத்தது வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலர். இது ரெண்டுமே ஒரு முக்கியமான கொஸ்டின், நல்லா பார்த்துங்க. அடுத்தது மாலைக்கண் வந்து வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படுகிறது. மாலைக்கண் வந்து வைட்டமின் ஏ. அடுத்தது ரிக்கட்ஸ் வந்து வைட்டமின் டி. ரிக்கட்ஸ் வந்து வைட்டமின் டி. அடுத்தது மலட்டுத்தன்மை வைட்டமின் இ. மலட்டுத்தன்மை வந்து வைட்டமின் இ. அடுத்தது இரத்தம் உறையாமை, அது வந்து வைட்டமின் கே. இரத்தம் உறையாமை வந்து வைட்டமின் கே. அடுத்த வினா, பெரிபெரி அது வந்து வைட்டமின் பி டூ. பெரிபெரி வந்து வைட்டமின் பி டூ. அடுத்த வினா, பெல்லகரா மற்றும் மறதி நோய் வந்து வைட்டமின் பி த்ரீ. பெல்லகரா அதாவது மறதி நோய் வந்து வைட்டமின் பி த்ரீ. அடுத்த வினா, பெர்னீசியஸ் அனிமியா வந்து வைட்டமின் பி டுவெல். ஒரு முக்கியமான வினா, பெர்னீசியஸ் அனிமியா வந்து வைட்டமின் பி டுவெல். அடுத்த வினா, ஸ்கர்வி வந்து வைட்டமின் சி. ஸ்கர்வி வந்து வைட்டமின் சி. இது எல்லாமே ஒரு முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்த வினா, மனிதனின் குரோமோசோம்கள் எத்தனைனா நாற்பத்தி ஆறு. மனிதனின் குரோமோசோம்கள் வந்து நாற்பத்தி ஆறு. அடுத்த வினா, குரங்கின் குரோமோசோம்கள் வந்து நாற்பத்தி எட்டு. மனிதனுக்கு நாற்பத்தி ஆறு, குரங்குக்கு நாற்பத்தி எட்டு. அடுத்த வினா, உருளைக்கிழங்கின் குரோமோசோம்கள் வந்து நாற்பத்தி எட்டு. உருளைக்கிழங்கின் குரோமோசோம் வந்து நாற்பத்தி எட்டு. அடுத்த வினா, பல இ குரோமோசோம்கள் வந்து எட்டு. பல இ குரோமோசோம்கள் வந்து எட்டு. அடுத்த வினா, இது வந்து முக்கியமானது, இந்த அஞ்சுமே முக்கியமானதெல்லாம் பார்த்துங்க. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு. இதே ஐசோக்ரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு. ஐசோதெர்ம்னா சம வெப்பக்கோடு, ஐசோக்ரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு.
அடுத்த வினா, ஐசோ கெல்லுனா சம சூரிய வெளிச்சக்கோடு. ஐசோ கெல்னா சம சூரிய வெளிச்சக்கோடு. அடுத்தது ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு. இதே ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு. அடுத்த வினா, ஐசோ ஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு. ஐசோ ஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு. அடுத்தது ஐசெல்லோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. ஐசெல்லோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. இது ஆறுமே முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு, ஐசோக்ரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு, ஐசோகெல்னா சம சூரிய வெளிச்ச கோடு, ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு, ஐசோஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு, ஐசெல்லோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. அடுத்த வினா. அடுத்தது கண்டுபிடிப்புகளின் தொட்டில் வந்து சக்கரம். கண்டுபிடிப்புகளின் தொட்டில் சக்கரம். தமிழ் நாடக தந்தை யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடக தந்தை வந்து பம்மல் சம்பந்த முதலியார். அடுத்தது சிறுகதை தந்தை வந்து வ வே சு ஐயர். சிறுகதை தந்தை வந்து வ வே சு ஐயர். சிறுகதை மன்னன் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வினா, நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து டிகேசி. நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து டிகேசி. அடுத்த வினா, தனித்தமிழ் இயக்க தந்தை வந்து மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்க தந்தை வந்து மறைமலை அடிகள். அடுத்த வினா, தமிழ் நாட்டுப்புற பாடலின் தந்தை வந்து வானமாமலை. தமிழ் நாட்டுப்புற பாடலின் தந்தை வந்து வானமாமலை. அடுத்த வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை வந்து கால்டுவெல். ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். அடுத்தது தமிழ் உரைநடை தந்தை வந்து வீரமாமுனிவர். தமிழ் உரைநடை தந்தை வந்து வீரமாமுனிவர். அடுத்த வினா, தமிழர் தந்தை வந்து சீபா ஆதித்தனார். தமிழர் தந்தை வந்து சீபா ஆதித்தனார். அடுத்த வினா, சிந்துக்கு தந்தை யாருன்னா பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். சிந்துக்கு தந்தைன்னு பாராட்டியவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வினா, தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை யாருன்னா கந்தசாமி. தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து கந்தசாமி. அடுத்த வினா, ஆசுகவி யாருன்னா காளமேக புலவர். ஆசுகவி காளமேக புலவர். அடுத்தது அமரக்கவி யாருன்னா பாரதியார். ஆசுகவி காளமேக புலவர், அமரக்கவி பாரதியார். அடுத்தது திவ்யகவி யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்தது திரைக்கவி யாருன்னா மருதகாசி. திரைக்கவி மருதகாசி. அடுத்தது கவுட கவி யாருன்னா பரிதிமாற் கலைஞர். கவுட கவி யாருன்னா பரிதிமாற் கலைஞர். விருத்த கவி யாருன்னா கம்பர். விருத்த கவி கம்பர். சித்திரக்கவி யாருன்னா பாரதியார். அமரக்கவியும் பாரதியார், சித்திரக்கவியும் பாரதியார். அடுத்தது புரட்சி கவி யாருன்னா பாரதிதாசன். புரட்சி கவி வந்து பாரதிதாசன். இது நல்லா பார்த்துங்க, இது எல்லாமே முக்கியமானது. ஆசுகவினா காளமேக புலவர், அமரகவினா பாரதியார், திவ்ய கவினா பிள்ளை பெருமாள் ஐயங்கார், திரைக்கவினா மருதகாசி, கவுடக்கவினா பரிதிமாற் கலைஞர், விருத்த கவினா கம்பர், சித்திரக்கவினா பாரதியார், புரட்சி கவினா பாரதிதாசன். இது வந்து முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்தது வானவில் புரட்சி அப்படின்னா ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சியை குறிக்கும். அடுத்தது நீல புரட்சி, இது மீன் உற்பத்தியை குறிக்கும். நீல புரட்சி மீன் உற்பத்தி. அடுத்தது பசுமை புரட்சி வந்து கோதுமை, அரிசி தானிய உற்பத்தியை குறிக்கும். அடுத்த வினா வெண்மை புரட்சி பால், பால் பொருட்கள் உற்பத்தி. வெண்மை புரட்சினா பால் மற்றும் பால் பொருட்கள் உற்பத்தி. அடுத்த வினா மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி. மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்களோட உற்பத்தி. அடுத்தது சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது உர உற்பத்தி. சாம்பல் புரட்சினா உர உற்பத்தி. அடுத்த வினா பழுப்பு புரட்சி தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சினா தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி. அடுத்த வினா தங்க இலை புரட்சி அப்படிங்கிறது சணல் உற்பத்தி. தங்க இலைனா சணல் உற்பத்தி. அடுத்த வினா தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. அடுத்த வினா இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. இது ஒரு முக்கியமானது. இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. நல்லா பார்த்துங்க. வானவில் புரட்சினா ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி, நீல புரட்சினா மீன் உற்பத்தி, பசுமை புரட்சினா கோதுமை, அரிசி, தானிய உற்பத்தி. அடுத்தது வெண்மை புரட்சினா பால் மற்றும் பால் உற்பத்திகள். அடுத்தது மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள், சாம்பல் புரட்சினா உர உற்பத்தி, பழுப்பு புரட்சினா தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள், தங்க இலை புரட்சினா சணல் உற்பத்தி, தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி, இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது சிவப்பு புரட்சினா இறைச்சி, தக்காளி உற்பத்தி. சிவப்பு புரட்சினா இறைச்சி மற்றும் தக்காளி உற்பத்தி. அடுத்தது வட்ட புரட்சி அப்படின்னா உருளைக்கிழங்கு. வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு. அடுத்த வினா வெள்ளி இலை புரட்சினா பருத்தி உற்பத்தி. தங்க இலைனா சணல் பார்த்தோமா, இங்கே வெள்ளி இலைனா பருத்தி உற்பத்தி. அடுத்தது வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழி உற்பத்தி. வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழி உற்பத்தி. கருப்பு புரட்சினா பெட்ரோலிய பொருட்கள் உற்பத்தி. கருப்பு புரட்சினா பெட்ரோலிய பொருட்கள் உற்பத்தி. அடுத்தது கருப்பு வைரம் நிலக்கரி. கருப்பு வைரம் நிலக்கரி. திரவ தங்கம் பெட்ரோலியம். திரவ தங்கம் பெட்ரோலியம். பச்சை தங்கம் யூக்கலிப்டஸ் மரம். பச்சை தங்கம் யூக்கலிப்டஸ் மரம். அடுத்த வினா உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்த வினா இந்தியாவின் மகாசாசனம் எதுனா பகுதி மூன்று. பகுதி மூன்று என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்தியாவின் மகாசாசனம் பகுதி மூன்று. அடுத்த வினா, லூ அப்படிங்கிறது இந்தியாவில் வீசும் வெப்பக்காற்று. இது ஒரு முக்கியமான வினா. லூங்கிறது இந்தியாவில் வீசும் வெப்பக்காற்று. எழுபதாவது வினா, உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தி யாருன்னா வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தி வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. அடுத்தது கவிதை கோமகன் யாருன்னா கல்லை ஆதுரை. கவிதை கோமகன் கல்லை ஆதுரை. அடுத்தது வீர தமிழன்னை யாருன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள். வீர தமிழன்னை வந்து டாக்டர் எஸ் தர்மாம்பாள். அடுத்த வினா, உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து திருக்குறள். உத்தரவேதம் திருக்குறள். அடுத்தது வேளாண் வேதம் நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து நாலடியார். அடுத்த வினா, மிக பழமையான வேதம் ரிக் வேதம். மிக பழமையான வேதம் ரிக் வேதம். அடுத்தது திராவிட வேதம்னா திருவாய்மொழி. திராவிட வேதம்னா திருவாய்மொழி. அடுத்தது தமிழர் வேதம்னா திருமந்திரம். தமிழர் வேதம்னா திருமந்திரம். அடுத்த வினா, வைணவ தமிழ் வேதம்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். வைணவ தமிழ் வேதம்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்தது சிறிய திருவடி வந்து அனுமன். சிறிய திருவடி அனுமன். அடுத்தது தொண்டர் சீர் பரவூரார் யாருன்னா சேக்கிழார். தொண்டர் சீர் பரவூரார் யாருன்னா சேக்கிழார். அடுத்தது பயணிகளின் இளவரசன் யாருன்னா யுவான் சுவாங். பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். அடுத்தது பட்டுப்பூச்சி வளர்ப்பு வந்து செரிகல்ச்சர். பட்டுப்பூச்சி வளர்ப்பு பற்றி படிப்பது செரிகல்ச்சர். அடுத்தது பூஞ்சைகள் பற்றி படிப்பு மைக்காலஜி. பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி. அடுத்த வினா, கைரேகை மற்றும் விரல் தடயம் பற்றிய படிப்பு டெக்டைலோகிராஃபி. கைரேகை மற்றும் விரல் தடயம் பற்றிய படிப்பு டெக்டைலோகிராஃபி. அடுத்தது ஆந்திர கவி பிதாமகர் யாருன்னா அல்லசானி பெத்தண்ணா. ஆந்திர கவி பிதாமகர் யாருன்னா அல்லசானி பெத்தண்ணா. அடுத்த வினா, சர்வதேச திணைப்பயிர் ஆண்டு எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சர்வதேச திணைப்பயிர் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அடுத்த வினா, சிறு அரசியலமைப்பு எதுனா நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம். சிறு அரசியலமைப்பு வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம். அடுத்த வினா, சுங்கம் தவிர்த்த சோழன் வந்து முதலாம் குலோத்துங்கன். ஒரு முக்கியமான வினா, சுங்கம் தவிர்த்த சோழன் வந்து முதலாம் குலோத்துங்கன். அடுத்த வினா, அரச துறவி யாருன்னா இளங்கோவடிகள். அரச துறவி வந்து இளங்கோவடிகள். அடுத்த வினா, வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். வரலாற்று புலவர் பரணர். அடுத்த வினா, குச்சிப்புடி வந்து ஆந்திராவின் நடனம். குச்சிப்புடி ஆந்திராவின் நடனம். பாங்க்ரா என்பது பஞ்சாபின் நடனம். பாங்க்ரா என்பது பஞ்சாபின் நடனம். அடுத்தது மருந்துகளின் ராணி பென்சிலின். மருந்துகளின் ராணி பென்சிலின். அடுத்த வினா, என் கதை யாருன்னா நாமக்கல் கவிஞர். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். அடுத்த வினா, நுகர்வோர் தினம் வந்து மார்ச் பதினஞ்சு. நுகர்வோர் தினம் வந்து மார்ச் பதினஞ்சு. அடுத்த வினா, கடல்புறா என்ற நூலின் ஆசிரியர் வந்து சாண்டில்யன். கடல்புறா என்ற நூலின் ஆசிரியர் சாண்டில்யன். அடுத்த வினா, எவரெஸ்ட் ஏறிய முதல் தமிழ் பெண் யாருன்னா முத்தமிழ் செல்வி. எவரெஸ்ட் ஏறிய முதல் தமிழ் பெண் வந்து முத்தமிழ் செல்வி. அடுத்த வினா, மக்கள் காவலன் யாருன்னா லோக்பால். மக்கள் காவலன் வந்து லோக்பால். அடுத்த வினா, உலக வங்கி தலைமையிடம் எங்கே இருக்குன்னா வாஷிங்டன். உலக வங்கி தலைமையிடம் எங்கே இருக்குன்னா வாஷிங்டன். கடைசி வினா, சார்க் அமைப்பின் தலைமையிடம் காத்மண்ட், அதாவது நேபாளத்தில் இருக்குது. சார்க் அமைப்போட தலைமையிடம் காத்மண்ட். நண்பர்களே, நீ நம்ம ஒரு வரி வினாக்கள் முக்கியமான ஒரு நூறு பார்த்தோம். இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.